நீங்க வந்து நிறைய ஆன்மாக்களை பத்தி ஆவிகளை பத்திலாம் நிறைய பேசிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த ரத்த காட்டேரி அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரத்த காட்டேரி அப்படின்னா என்ன? இந்த ரத்த காட்டேரி மக்களை எந்த விதத்துல பாதிக்கும்?
வந்து பனங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி அவேலி, அவேலினா என்ன? ஒரு பாலடைஞ்ச அரண்மனை, ராஜாக்கள் ரத்தத்துக்கு ஆசைப்படும், மாமிசத்துக்கு ஆசைப்படும், இப்படி பல இதுக்கும் மனிதனை காட்டிலும் இறந்ததுக்கு அப்புறம் நாலு மடங்கு வண்டி அகால மரணம் அடைஞ்சு வண்டி விபத்து வாங்கி இறந்து போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம போய் அந்த ஆத்மா பேருக்கு ஹரஹர மகாதேவ். அம்மா இப்போ வரப்போகிற இந்த இருபத்தாறாம் தேதி மகாசிவராத்திரி வருது இல்லையா, அது பாருங்க ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே வ அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் க வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே வந் எல்லாருமே வந்துருங்க. உங் அதாவது புதன்கிழமை இருபத்தாறாம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லாரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜபுருஷா. வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து நீங்க வந்து நிறைய ஆன்மாக்களை பத்தி ஆவிகளை பத்திலாம் நிறைய பேசிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த ரத்த காட்டேரி அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரத்த காட்டேரி அப்படின்னா என்ன? இந்த ரத்த காட்டேரி மக்களை எந்த விதத்துல பாதிக்கும்?
ஆ அம்மா ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டுருந்தீங்க. இப்போ இந்த இரத்த காட்டேரி அப்படின்னு சொல்கிறது குறைஞ்சிட்டு இருக்கு. அப்போல்லாம் வந்து பனங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி அவேலி, அவேலினா என்ன? ஒரு பாலடைஞ்ச அரண்மனை, ராஜாக்கள் அரண்மனைகள், இதுகளெல்லாம் வந்து இந்த இரத்த காட்டேரிகள் வந்து இருக்கும். இந்த இரத்த காட்டேரி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஆண் மேலே ஆசைப்பட்டு அவங்க அந்த மோகத்தில் அவங்களுடைய ஆசைகள் அடங்காமல் சாகிறவங்க பேர், அதுக்கு பேர் மோகினின்பாங்க. அது வந்து நார்மலானது, அது ஆசையை மாத்திரமே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அவங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஒரு காதலன் ஒருத்தன் வந்து நமக்கு அவங்க வந்து இன்னும் இவங்களை விட்டுட்டு இன்னொருத்த இன்னொருத்தி கூட இருக்கும்போதோ, இல்லை ரெண்டு பிள்ளைக்காரர் இருப்பாங்க, ரெண்டு பிள்ளைக்காரர் இருக்காரு அப்படின்னா மனைவி இருக்கும், அவங்கள வந்து இன்னொரு இன்னொரு கணவரை வந்து ஒரு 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 பெண்ணு வந்து நேசிப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலான ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியவோ தன்னுடைய குழந்தையவோ கைவிட மாட்டாங்க. இப்போ இப்போ உள்ள ஒரு சில இது தான் அப்படியே கை விட்டுட்டு போயிடுதுங்க, தான் பிள்ளையவும் தான் மனைவியும். இருந்தாலும் உடல் உறவு வச்சு பத்து மாதம் கரு வயிற்றுல கருவில் சுமந்து நஷ்ட லாபங்களை ஈடுபட்டு அந்த எவ்வளோ கஷ்டத்தில் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அவங்க உயிரை கொடுக்கணும், பால் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த குழந்தை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நோய் வரும். அந்த அந்த அதாவது கர்ப்பத்தில் இருந்த உணவுக்கும் நம்ம வெளியே வந்த பிறப்பு பால் ஊட்டின பிறகும் இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளும்போது இந்த காற்று, இந்த வெப்பநிலை இதுகெல்லாம் காட்டிலும் அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு நோய்களும் வந்துட்டுருக்கும். அதான் தடுப்பூசி போடணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகளை வளர்க்குற குழந்தை, ஒரு தாய் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மூணு குழந்தை கூட பெற்றுக்கிடுவாங்க. ஏன் அஞ்சு குழந்தை பெற்றவங்க கூட இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தாயை துரோகம் பண்ணிட்டு அதோ கதின்னு விட்டுட்டு இன்னொருத்தி கூட வந்து அவங்க போயிடுவாங்க. அப்படி போன பிறகு இது அவங்க அந்த இவங்கக்கிட்ட இருந்து இழுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவங்க வந்து அந்த குழந்தைய பார்க்கணும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த தா சூழ்நிலையை பார்க்கணுங்கிறதுனாலையும் புருஷன் மேலே கொஞ்சம் கவனங்களை குறைப்பாங்க. சாப்பாடு கொடுக்க, அது கொடுக்க, அந்த பாசம், அந்த தடவி கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு புள்ள மேலே கவனத்தை செலுத்துவாங்க. இது வந்து ஆண்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஆண்கள் வந்து தனக்கு வந்து உண்மையான பாசம் கிடைக்கல அப்படின்ட்டு அவங்க ஒரு குழந்தை மாதிரி என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பெண்ணை வந்து நேசிப்பாங்க. அந்த பெண்ணை பெண்ணை பெண்ணாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆணுக்கிட்ட முழு பாசத்தையும் காட்டுவாங்க. பாசத்தை காட்டுறதுன்னா நடிப்பு, உண்மையான பாசம் இல்லை. எப்படி நான் பாசத்தை காட்டுவாங்க, நீ இல்லாமல் சாப்பிட மாட்டேன், நீ உன்னை பார்க்காம தூங்க மாட்டேன், உன்னுடைய குரல் கேட்காம நான் வாழ மாட்டேன், நீ தான் எனக்கு உலகம், நீ இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிக்கிருவேன், கையை அறுத்துக்கிருவேன், காலை அறுத்துக்கிருவேன், எந்த இதுக்கும் தயாரான நிலையில் போவாங்க அவங்க மேலே பாசத்தை காட்ட. அப்போ இவங்களுக்கு என்ன தோணும் அப்படிங்கும் போது ஒரு ஆண் வர்க்கமாக இருக்கக்கூடிய அந்த ஆண் மகனுக்கு என்ன தோணும்னா, இந்த பெண்ணை காட்டிலும் அந்த பெண்ணு தான் உண்மையான பாசம் அப்படிங்க. அந்த அவர் வந்து ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறாருன்னா இந்த பொண்ணு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணும். அப்போ இவங்களை அறியாமையே வந்து அந்த பொண்ணு தான் அப்படிங்கிறது, நீ தான் கதிங்கிற அளவுக்கு இவங்க அங்கே போயிடுவாங்க. இப்போ இதை வந்து இந்த இந்த பெண்ணான பிறகு போன பிறகும் இந்த குழந்தைய வச்சுட்டு இருக்கிற தாய் துடிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம அந்யோன்யமாக இருந்து தானே அந்த குழந்தையெல்லாம் பெற்றோம், நமக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாரே இவருன்னு சொல்லிட்டு துடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரிய வரும், எங்கே போக போகிறாரு வந்துடுவார் என்னம்மா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக விட்டு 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 இவங்களை மயக்கும் தன்மையிலேயோ வசியத்தன்மையிலேயோ தன் கணவர் தான் குழந்தை பக்கத்து வீட்டுக்காரரு பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டில் போய் சாப்பிடுது அப்படின்னா நம்ம அடித்து அந்த குழந்தைக்கு பிடிச்சதை கொடுத்து அங்கே போகக்கூடாதுன்னு த கண்டிப்போம். ஆனால் கணவரை நம்ம கண்டிக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அதை அப்படி விடும்போது மொத்தமாக அவங்க அங்கே சைடு போகும்போது இவங்க மனசு வந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பாவச் செயல்களை செய்யக்கூடிய ஒரு பெண் இறக்குறா அப்படிங்கும்போது அதுதான் காட்டேரியாக வர்றது. காட்டேரியாக வரக்கூடியது அதுதான் வந்து கொல்லி பிசாசுன்னு சொல்கிறோம். கொல்லிய பிசாசு அப்படின்னு சொல்கிறதும் காட்டேரின்னு சொல்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். காட்டேரிங்கிறது வந்து அது அந்த ஆத் அந்த அந்த காட்டேரியாக இருக்கக்கூடியது என்ன பண்ணும், மனைவியும் கொல்ல தோணும், தன் மனைவியோடைய பிள்ளைகளையும் கொல்ல தோணும், கணவரையும் கொல்ல தோணும். ஆக உண்மையான பாசம் அல்ல. எந்த ஆண்களும் அந்த மாதிரி பாசத்தை வைக்காதீங்க. என்னைக்கு ஒரு கண மனைவியோட சேர்ந்து ஒரு குழந்தைக்கு தாயாயிட்டாலும் நஷ்டமோ லாபமோ அந்த மனைவியோட வாழணும்னு கூடுமான வரையும் ஒவ்வொரு ஆண்களும் நினைங்க. அதுதான் நல்ல விஷயம். அப்போ இந்த காட்டேரியாகப்பட்டது இது என்ன பண்ணும், அந்த குடும்பத்தையே அழிக்க தோணும். இப்போ இந்த மாதிரி காட்டேரி அப்படிங்கும்போது ஆன்மாக்களில் பல ரதம் இருக்கும். மோகினி இருக்குது, ஏஞ்சல் இருக்குது, குட்டி பிசாசு இருக்குது, இது இரத்த காட்டேரி, இந்த இது இந்த காட்டேரி வகை இருக்குது. இப்போ அந்த காட்டேரி இனங்கள்ங்கும்போது எத்தனை பெண்கள் இப்போ வந்து எடுத்துக்கிட்டால் விதவை விதவை பெண்கள் எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஒரு மாநாடே போடலாம். அதே மாதிரி கோ குவாரி அப்படிங்கக்கூடிய இந்த குமரி பெண்களை எடுத்துக்கிட்டால் அது ஒரு மாநாடே போடலாம். ஒவ்வொரு ரதங்கள் இருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த காட்டேரியல் இறந்த பிறகு காட்டேரியலோட காட்டேரியாக ஆன்மாக்களோட வந்து ஒன்று சேர்ந்துக்கிறோம். அப்போ இந்த காட்டேரியல் என்ன பண்ணும், நைட்டு ஆனால் தீப்பந்தம் எடுத்து செய்யும். இந்த காட்டேரியல் எப்படின்னா பொண்ணு ஆசைப்படும், ஆண்களுக்கு ஆசைப்படும், பிள்ளைக்கு ஆசைப்படும், ரத்தத்துக்கு ஆசைப்படும், மாமிசத்துக்கு ஆசைப்படும், இப்படி பல இதுக்கும் மனிதனை காட்டிலும் இறந்ததுக்கப்புறம் நாலு மடங்கு ஆசைப்படும். அப்படி ஆசைப்படும் போது இது என்ன பண்ணும், இந்த அவேலி அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலு அப்படிங்கக்கூடியது, அதே மாதிரி ஸ்கூலு அப்படிங்கக்கூடிய ஸ்கூலில் வந்து இந்த பாத்ரூம் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அது தனியாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ ராமேஸ்வரத்துலலாம் அந்த இது நிறைய நடக்கும், அடிக்கடி நடக்கும். ஏன்னா அது வந்து ஹாஸ் படிச்சிட்ருக்கிற பிள்ளைய மாதவிடாய் ஆயிரும்.
சாரி அந்த இது மாதைவிடை ஆயிருங்க. அதுக்கு வந்து பாத்ரூம் போகும்போது அந்த பாத்ரூமில் வந்து அந்த மாதைவிடை நேரங்களில் இந்த காட்டேரி அவங்க அந்த குழந்தைகளை வசப்படுத்திடும். அந்த குழந்தைய ஒரு சில குழந்தைய வீரம் மிக்க குழந்தைய ஸ்கூலுக்கு வருங்க. இது வந்து ராமேஸ்வர ஸ்கூலில் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் வந்து நடக்கும் அடிக்கடி. ஏன்னா நான் அந்த ஸ்கூலில் படித்தேன், அதனால் சொல்கிறேன். அதுக்கு அதே ஒரு சில குழந்தைங்க அங்கேயே மயங்கி கீழே விழுந்துரும், வீட்டுக்கு கொண்டு போனால் இறந்து போகுங்க. இந்த மாதிரி எல்லாம் காட்டேரிகள் வந்து இது பண்ணும். அதே மாதிரி பெரிய இந்த இடங்கள்ல வந்து புதையலை வந்து தன் வசப்படுத்தும். பூதத்துக்கு அடுத்தாப்புல காட்டேரி தான் அந்த புதையல்களை வசப்படுத்துறது. இந்த பூதம் கூட விட்டு கொடுத்துரும் போயிட்டு போகுது அப்படின்னு, இந்த காட்டேரி இருக்க விட்டு கொடுக்காது. அப்போ அதுக்கு தான் வந்து பலி கொடுக்கணும். அதுக்கு வந்து என்ன ரத்த பலி கொடுக்கணும். அது வந்து விவரம் தெரிஞ்சு அறிஞ்சவங்க புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்களை மாத்திரமே குருஸ்தானத்தில் இந்த புதையலை எடுக்க போகணும். அதுவும் அதோடைய உத்தரவுப்படி. இல்லைன்னா அவங்க சங்கதியை புதையலை கொடுத்து சங்கதியவே அழிச்சிரும். இதுவும் ஒரு ராகம். அதுக்கு புதையல் தேவையில்லை. தனக்கு இறைவன் கொடுக்கக்கூட பரிசுகளை நம்ம வாங்குறதுக்கு என்ன வேணும், நம்ம வாழ்க்கையில் வெற்றி என்ன பெறணும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சாலும் அதுக்குரிய வழிகளை தேர்வு செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிருங்க. கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகக்கார சக்தியும் இறைவன் கொடுத்துருக்கான். தரித்திரியமாகி ரோட்டுக்கு திருவோடு வரணுங்கிற யுத்தியவும் ஆண்டவன் கொடுத்துருக்கான். கையாளுறது யாரு? நம்ம கையில் தான் இருக்குது. ஆக காட்டேரி இந்த மாதிரி ரதம் தான் இருக்கும். அது வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இப்போவும் வந்து இந்த சுடுகாட்டில் இடுகாடு அப்படிங்கிற குறை இதில் வந்து இந்த மொ முக்கந்தி அப்படிங்கிற குறையத்தில் பிரை பிரேதம் கொண்டு போகும்போது அந்த பிரேதத்தை கீழே இறக்கி மூணு டைம் மாற்றி கொண்டு போவாங்க. அந்த இடங்கள்ல காட்டேரி இருக்கும். அதே மாதிரி நிற மாத கர்ப்பிணி இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள கொண்டு போய் எரிக்க மாட்டாங்க, பிதைப்பாங்க. அப்படி பிதைக்கும் போது வயிற்றை கீறி அந்த குழந்தைய எடுத்து தலைமாட்டில் போட்டு சுமதாங்கி கல் வைப்பாங்க. இப்போ வந்து எல்லாம் எரிக்கிறாங்க. ஆனால் இதுதான் முறை. அந்த ஆத்மா வந்து அழியாது. அந்த ஆத்மா வந்து வர் மற்றவங்களுடைய சுமையை தன் பக்கம் தாங்கிக்கிறக்கூடியதாக காவல் தெய்வமாக இருக்கும். சுமைதாங்கி கல் வைப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் செய்கிறதில்ல. சுமைதாங்கி கல் வைக்கிறதில்ல. இறந்து போனால் அந்த அந்த பெண்ணை வரவே விடாத அளவுக்கு தடை பண்ணி இது பண்ணிடுறாங்க. அதே மாதிரி வண்டி அகால மரணம் அடைஞ்சு வண்டி விபத்து வாங்கி இறந்து போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம போய் அந்த ஆத்மா பேருக்கு பிண்டுதானம் தர்ப்பதானம் கூட தேங்காய்லாம் உடச்சி இது இது பண்ணி ஆர்த்தி ஈர்த்திலாம் காமிச்சு அதுக்கு தடை போடணும். இல்லைன்னா அந்த இடத்துலையே திருப்பி திருப்பி அகால மரணங்கள் ஏற்படும். இது கொடூரமான எண்ணங்களோடையும் கொடூரமான குணங்களோடையும் கொடூரமான செயல்களையும் இறக்கக்கூடிய பெண் காட்டேரியாக அவதரிக்கிறாங்க. பெண்ணு மாத்திரம் இல்லை, ஆண்கள்லேயும் காட்டேரிகள் இருக்குது. ஏன்னா இது ஆப்போசிட்டாக நீங்கள் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு பெண்ணு வந்து கணவனோட வாழ்ந்துட்டு இருக்க அந்த பெண்ணை ஒரு ஆணை அபகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆண் இறக்குறதுக்கும் தயாராகி இறக்குறாருன்னா அது வந்து கண்டிப்பாக அது காட்டேரியிலேயே இனத்தோட சேரும். அப்போ ஆண் காட்டேரியும் உண்டு, பெண் காட்டேரியும் உண்டு. ஹர ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
ரொம்ப சிறப்பா அழகா சொன்னீங்கம்மா.
ஜெய்
காட்டேரி அப்படின்றது என்ன, எப்படியெல்லாம் அது மக்களை வந்து தாக்கும், அந்த மாதிரி நல்ல விஷயமா சொன்னீங்க. மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் பதிவா இருந்திருக்கும். நன்றி.
ஹர மகாதேவ்.